எசமா எசமா
எஜமா எஜமானுக்கு என்னடா வந்ததே?
ஒண்ணு இல்லைங்க, நீங்க கடைக்கு போயிட்டு வர சொன்னீங்கல்ல, கடைக்கு போற வரைக்கும் ஞாபகம் இருந்தது, அங்க போனதும் மறந்துட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க என்னன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
பாத்தியா ஐயா, ஒரு ஆறு அடிக்கு பள்ளம் தோண்டியா?
எதுக்குங்க?
இந்த பயலை என் கண்ணு முன்னாலே போச்சாத்தா என் மனசாரம். இவனு உங்க அம்மாளுக்கு சேர்ந்து இந்த வீட்டுல செய்யற கூத்து இருக்கே சகிக்க முடியல. இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா என்னையே கடை கூப்பிடுவான் போல் இருக்கு. அவன்
நீங்க வேண்டாம், ஏதோ இது வந்தா போதும்.
அடிச்சது போறோம். அடின்னு சொன்ன அடியாயா?
அதைத்தான் தேடுறேன், காணுங்க.
நாம நான் தேடி கொடுக்கணும் போல் இருக்கு. மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு, தவளை மாதிரி.
மட்டா மாறி கோழுந்து, மட்டா மாறி கோழுந்து.
இந்தாங்க சின்ன தம்பி, இங்க வாங்க.
யார என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமா, உங்களைத்தான்.
ஐயோ, என்ன அழைப்பு பலமா இருக்கு, என்ன கூடை.
ஏய், என்ன காலை பாக்குற?
இல்ல, பேய் பிசாசுங்களுக்கு கால் இருக்காத, உனக்கு கால்.
என்ன சொன்ன?
திடீர்னு கூப்பிட்ட படீர்னு அறையிற, நீ என்ன என்ன பெத்தவளா இல்ல தாலி கட்டினவளா?
இருக்க, நாக்கு அறுத்துடுவேன்.
எனக்கு கோபம் வந்தது.
எங்க வர சொல்லு பாக்கலாம்.
பொம்பளை கிட்ட கோபத்தை காட்டுற பேடி பயல்லடினா
பெரிய வீராதி வீரன் போடா.
போடா. இப்படி தனியா பொண்ணை வளர்க்கறது? பொறியோடு போன என்ன கூப்பிட்டு பலார்னு அரைஞ்சிட்டான்.
அரைஞ்சிட்டாளா தம்பி? அந்த காலத்துல புளிய முறத்தால் அடிச்சு விரட்டினாலாம் தமிழச்சி. இந்த காலத்துல ஒன்ன மாதிரி போத்திரி கழுவிங்களை சவுத்துல அடிச்சு விரட்டி இருக்கா. அவ்வளவுதான்.
இந்தாயா, அப்படி என்ன குத்தம் செஞ்சுட்டேன்? என்ன குத்தம் செஞ்சுட்டேன்? அவளை கையை பிடிச்சி எடுத்தனா இல்ல கண் அடிச்சனா?
கண்ணை அடிச்சிருந்தீங்கன்னா கண்ணை ரெண்டையும் தோண்டி இருப்பாய மக.
உன் தலைய கிள்ளி எடுத்துடுவேன். மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து என் பேரை சொல்லி பாட்டா பாடுறானே.
ஆ,
என்னடா போட,
உம் என்னைக்கு இருந்தாலும் உங்க காலில் விழுந்து கும்பிடுவேன்.
என்னடா சிவ, அதானே பார்த்தேன்.
உங்க பொண்ணு கழுத்துல தாலியை கட்டின பிறகு மாமா மாமா இருக்காரா?
மாமாவா? ஏய், எங்க வந்த?
பூ வாங்க, நீ இஷ்டப்பட்டு எது கொடுத்தாலும் சரி.
பூ வாங்கவா பூச வாங்கவா? யோ, மரியாதையா போயிடு.
மரியாதை தான் போச்சே. பின்னால் நீ ரொம்ப வருத்தப்படுவ, நானும் மன்னிக்கத்தான் போறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நினைச்சு பார்த்தா.
யோ, அழைக்காத. இன்னைக்கு அரைஞ்ச பல்லு முப்பத்தி ரெண்டு கீழே கொட்டி போகும்.
நாளைக்கு அரைஞ்சா வேண்டாம், என்ன மாத்திரம் அடி, அடிக்கிற கைதான் அணைக்கும்னு சொல்லுவாங்க.
உங்க அம்மா பல்லு சேர்ந்து உதிரும். ஏய், இங்க வாங்க, உட்காருங்க.
உட்கார. ஐயோ உட்கார். ஐயே, நீ கூட சாந்தமாக்கியே. ஆச்சரியம் ஆச்சரியம். எங்க அம்மா கூட இப்படித்தான் எண்ணெய் தேய்ப்பாங்க.
என்னைய நான் எலுமிச்சம்பழம் தேய்க்கிறேன்.
எலுமிச்சம்பழமா?
ம்,
என்ன குளிர்ச்சி, என்ன குளிர்ச்சி, சுகமா இருக்க. உன் ஏக்கத்துல என் தூக்கமே போச்சு. எதை பார்த்தாலும் உன் ஞாபகம். கண்ணி மறு எங்க சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் உன்னை நினைக்கும் போதும் உன்னை நினைக்காத போதும் உன் ஞாபகம் தான். கண்ணே மறு எங்க ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை பேசு கண்ணே. யாரப்பா?
எழுந்திருப்பா.
முதல்ல கதவை சாத்தமா, கதவை சாத்து, கதவை சாத்து.
ஏன் கதவை சாத்துறீங்க? எதுக்கு கதவை சாத்துறீங்க?
அப்பா முதல்ல இந்த மருந்து சாப்பிடுங்கப்பா, இல்லைன்னா அதிகமாயிடும்.
மருந்தா? அம்மா, இவன் பேசின பேச்சுல என் ஜுரமெல்லாம் பறந்துடுச்சம்மா. இப்ப இவனுக்கு தான் ஜுரம், இவன் வாயில ஊத்து மருந்த.
எனக்கு நேரம் சரியில்லை, எங்க அம்மா காத்திருப்பாங்க, அப்புறமா நான் வர்றேன்.
தம்பி இருந்து பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு போகலாம்.
பலகாரம்
ஆமா அம்மா, நீ போய் ஒரு தட்டுல மிளகா வத்தலு கொஞ்சம் கல்லு இதெல்லாம் எடுத்துட்டு வா. முதல்ல இத
என்னங்க மிளகாய் நீங்க சொல்றீங்க?
நீங்க கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் சந்தோஷமா பாரு.
ஆமா ஆமா,
அதனால இதை தின்னு.
கல்யாணத்துக்கும் காஞ்ச மிளகாய்க்கும் என்னங்க சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு தம்பி.
கல்லு வேற இருக்குங்களே.
கல்லு இருக்குதா தம்பி? இந்த காலத்து பசங்களுக்கு பொறுமையே கிடையாது.
ஆமா ஆமா,
சோத்துல ஒரு கல்லு கடந்தாலும் பொண்டாட்டி பல்லையே உடைக்கிறானுங்க.
அயோக்கியம் அயோக்கியம்.
ஐயோ, அப்ப நான் சமைக்கிறதை இவர் சாப்பிட்டா ஒரு நாளிலேயே என் பல்லெல்லாம் உடைச்சிடுவாரு. அப்ப எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா.
ஐயோ, வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைக்கிறீங்க.
தாலியை உடைக்கிறேன்னா என் பல்லெல்லாம் உடைஞ்சு போயிடுமே.
பாத்தியா அது பயப்படுறத?
ஆமா,
அதுக்கு சோத்துல கல் இல்லாம சமைக்க தெரியாது. குழம்புல அதிகமா காரம் போட்டு தான் சமைக்கும்.
சமைக்க சொல்லுங்களேன், நான் சாப்பிடுறேன்.
அப்ப நான் போய் அடுப்ப துவைக்கிறேன்ப்பா.
அட இரம்மா, வந்து அதுக்கு முன்னாடி கைய நனைக்க கூடாத.
கையை நினைக்காம சாப்பிடுறேன், வேணும்னா தாலியை கட்டிட்டு சாப்பிடுறேன்.
தாலிய கட்டி புட்டா அப்புறம் நீ சொல்றதுல நாங்க கேட்கணும்.
ஆமா,
அதுதான் நடக்காது. இத தின்னாதான் கல்யாணம்.
காதல் பாதையில கல்லும் முள்ளும் குறுக்கிடும்னு சொல்லுவாங்க. என் காதல் பாதையில என்னடான்னா கல்லும் மிளகாயும் தான் குறுக்கிடுது. அட கடவுளே, கல்லைத்தான் காஞ்ச மிளகாயத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தாரா? ஐயோ, உன்னால பின்னால உதைக்கிறது மாமா.
பாத்தியாமா, அவன் என்ன கழுதை ஆக்கிட்டு போறான். இந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. ஆமா
மறிக்குழந்து அம்மா
அம்மா இல்ல உனக்கு அத்தை விழுக்காடு விழு
மகராசியா பதினாறும் பெத்து.
நிறுத்து. ஒவ்வொருத்தரும் பதினாறு பெத்தா அப்புறம் உலகம் தாங்காது. ஒரு அவுன்ஸ் அரிசி கூட கிடைக்காது. எல்லாருக்கும் குடும்ப கட்டுப்பாடு வேணும். நீ போயிட்டு வாமா.
நீங்களும் போயிட்டு வாங்க.
என்ன உண்மையிலேயே சொல்றியா?
இனிமே அரைஞ்சு சொல்லுவேன். மரியாதை எங்க அப்பா கிட்ட வந்து கேட்டு என் கழுத்துல மஞ்சள் கிட்ட கட்ட வரைக்கும் எங்கிட்ட நிக்க கூடாது.
மறு மறு ஆணு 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 உன் கையால அறையில ஆரம்பிச்சதுதானே அடுப்புங்கிற வரைக்கும் வந்திருக்கு.
என்ன மச்சான்? ஏன் அரை வேணுமா? அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா
தெரிஞ்சா அண்ணா, தெரிஞ்சா அண்ணா, அவருக்கு கொம்பா முளைச்சிருக்கு. என் மீசையை விட அவர் மீசை கொஞ்சம் பெருசு, அவ்வளவுதான். நான் பெரிய தைரியசாலி.
தெரியுமே, எனக்கு தெரியுமே.
ஆகட்டுங்க, அப்படியே செய்யலாம்.
அப்பா
அப்பா அப்பா அப்பா
ஐயோ ஐயோ, உனக்கு மாமா அப்பா இல்ல.
அப்பா, ஆமா மாமா, ஆமா. ஐயோ மாமா, இப்ப போக வேண்டியிருக்கு. முறை முதல்ல ஒளிஞ்சுக்கிறதுக்காக. மாமா மாமா
ஐயோ ஐயோ,
மாமா மாமா.
வச்சுக்கலாம்.
ஏமா மறிக்கொழுந்து, இந்த பொட்டி சாவி எங்கம்மா?
அப்பா
கொஞ்சம் வேணும்.
ஏப்பா
இந்த அதுல ஒரு பத்திரம் இருக்குது, பழைய பத்திரம், அதை கொஞ்சம் பார்க்கணும்.
அது பத்திரமா இருக்குப்பா, நீங்க சாப்பிட வாங்கப்பா.
அம்மா அது பத்திரமா இருக்கும்னு சொல்லித்தானே நான் அதை பத்திரமா அங்க வச்சிருக்கிறேன். ஆனா இப்ப கொஞ்சம் தேவைப்படுது. ஏன்னா உனக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் பாரு, அதுக்கு அந்த பத்திரத்தை வச்சுதானே பணத்தை வாங்கணும். நம்ம கிட்ட என்ன பணமா இருக்குது?
சாவி சாவி சாவி
சாவி. ஆமாம்மா சாவி. அங்க என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
சாவிய காணப்பா,
சாவிய காணுமா? அட பாவி மகளே, ஆமா இப்படி இருக்கிய நீ எப்படி நாளைக்கு ஒருத்தர் வீட்டுல போய் குடுத்தனம் பண்ணி குப்பையை கொட்ட போற? இப்ப எனக்கு சாவி வேணுமே.
காணமே அப்பா.
ஒண்ணு செய்வோம், வீட்டை உடச்சு விடுவோம்.
என்னப்பா? அப்பா பூட்டு உடைக்க வேணாப்பா, நல்ல பூட்டுப்பா. வேணாப்பா.
சரி, அப்ப பக்கத்துல ஒரு ஆசாரி இருக்காரு, அவரை கூட்டிட்டு வந்து அம்மா மூக்கல நத்துங்க, நத்து அதையும் தொலைச்சாச்சா?
மூக்கு நத்து இல்லப்பா, கைப்பா
என்னம்மா அது மூக்குல போடுற கையில போடுற கையில போடுறது மூக்குல போடுற, என்ன இது ஒரே குழப்பமா இருக்கிய? ஆசாரியோட சேர்த்து வைத்தியரையும் சேர்த்து கூட்டு வந்துட்டுமா?
வேணாப்பா வேணாப்பா, நீங்க போய் போயிட்டு வாங்கப்பா.
வேண்டாமா? பத்துமா? எம்மா சாவி தொலைச்ச மாதிரி பொட்டியும் தொலைச்ச போற, பத்திரம் இருக்குது பத்திரம்.
சரிப்பா. அப்பா
கூப்பியாமா
இல்லப்பா, நீங்க போயிட்டு வாங்கப்பா. ஆ சரி இல்லப்பா.
அப்பான்னு கேட்டுச்சு.
அட்டே சீக்கிரம்.
உங்க அப்பா கிளம்பிட்டாரா?
சாவி அவர் கையில கிடைச்சா இந்நேரம் ஒன்ன தொலைச்சிருப்பார். சரி சரி, அவர் வரத்துக்குள்ள சீக்கிரம் போயிடு.
அப்பா இல்ல, இருக்கு, எதுவும் இல்ல.
என்ன இல்ல, என்ன இருக்கு? போடு, போட்டுக்கோங்க. புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்க. மாறிக்கொழுந்து, இனிமே அடிக்கடி சாவியை காண அடிக்க மாட்டிய. ம்.
உங்க அப்பா ரொம்ப புத்திசாலி, பாத்தியா ஒதுங்கிட்டாரு.
சும்மா.